வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பேசப் போறது வள்ளலார் அகவல் பாடலில் வரும் இருபத்து ஒன்று ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென விவை இருபத்தி இரண்டு அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. அகவல் பாடல் உரை விளக்கம். ஒன்றிரண்டு என்னும் பேருண்மை. கடவுள் ஒன்னா ரெண்டா இல்ல ஒன்றிரண்டா? இதுதான் நம்ம டாபிக். வாருங்க தொடங்கலாம். பகுதி ஒன்று. மக்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும். கடவுள் ஒண்ணுதானா ரெண்டுதானா? ஒருத்தருக்கு தோணும் கடவுள் மட்டும்தான் உண்மை, வேற எதுவும் இல்ல. மற்றவருக்கு தோணும் கடவுள் வேறே ஆன்மா வேறே, இரண்டே உண்மைன்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளலார் சொல்றார், இது பாதி உண்மைதான், ரியல் சத்தியம் இன்னும் ஆழமா இருக்கு. பகுதி இரண்டு. ஒன்றிரண்டு என்ன அர்த்தம்? ஒன்று இரண்டும் சேர்ந்துதான் பேருண்மை. சங்கர நாராயணன் மாதிரி உமையொருபாகன் மாதிரி ஒரே உருவுல இரண்டு இயல் இருக்கிறது. அப்படியே மனித ஆன்மாவும் அந்த பரம ஆன்மாவும் பிரிய முடியாத ஒன்றுதான். அதனாலதான் ஒன்றிரண்டுன்னு சொன்னார். சரியா சொல்லணும்னா கடவுள் மனிதன் இரண்டாக இல்ல, இரண்டு வேறேன்னு தோன்றது நம்ம பார்வை புறம்ல இருந்தால்தான். பகுதி மூன்று. நாம தேகத்தோட அடையாளம் வைத்துக்கிட்டு இருக்கிறோம்னா கடவுள் ரெண்டு மாதிரி தெரியும். நான் வேறு கடவுள் வேறுன்னு நம்புறோம். ஆனா உள்ளங்கண்ணு திறக்கும்போது தான் உண்மையோட பிக்சர் தெரியும். அப்போ கடவுள் ஒருத்தர் மாதிரி இல்ல, நாமே அந்த ஜோதியான உண்மைன்னு புரியும். வள்ளலார் சொன்னது உள்ளே காண்றதுதான் பேருண்மை, புறம் போய் தேடினா மாயைதான். பகுதி நான்கு. வள்ளலார் பாதை. யோகிகள் ஞானிகள் எல்லாரும் புறம் போய் தேடியிருக்காங்க. சமாதி பண்ணி உடலை விட்டு விடைபெற்றுட்டாங்க. ஆனா வள்ளலார் கண்ட பாதை சுத்த சன்மார்க்கம். அந்த பாதையில் கடவுள் நம்ம உள்ளே ஒளிச்சுடர் மாதிரி இருப்பதை நாமே உணரணும். மனிதன் நித்திய ஆன்மா, அந்த ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஒளியின் சிற்றணுதான். அதனாலே மனிதன் வேறில்லை, கடவுள்தானே நாமாக இருக்கிறார். பகுதி ஐந்து. அதனால மக்களே, ஒன்று ரெண்டு ஒன்றிரண்டு என்ற எல்லா நிலையும் கடைசியில் கரைந்து போகும். உண்மையோட பேரொளி மட்டுமே இருக்கும். அதுதான் அருட்பெருஞ்சோதி. வாழ்க்கையை அந்த ஜோதி உணர்வோட வாழ்ந்தால் இருள் இல்ல, பயம் இல்ல, பிறவி இல்ல, ஒரே ஆனந்தம். அதனால நாம சொல்லணும், அருட்பெருஞ்சோதி போற்றி வாழ்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. அருட்பெருஞ்சோதி போற்றி வாழ்க.